ஓகே மேடம், ஸ்டார்ட் பண்ணுங்க.
வணக்கம். நாங்கள் தஞ்சாவூர் ஹிந்துஸ்தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நர்சிங் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். நம்ம காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் இருக்குது. நாங்கள் காலேஜ் 15 வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 200 ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. கேட்ரிங்கில் 200 ஸ்டூடெண்ட்டு, நர்சிங்கில் 200 ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு 300 ஸ்டூடெண்ட் நாங்கள் வந்து அட்மிஷன் ரன் பண்ணிட்டு இருக்கோம். காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது, டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்குது. நர்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிடிஏ ஜென்ரல் டியூட்டி அசிஸ்டன்ட் பண்ணிட்டு இருக்கோம், லேப் டெக்னீஷியன் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே டெக்னீஷியன், ஓடி டெக்னீஷியன் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நர்சிங் வந்து 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் எங்களுக்கு. இப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 இயர்ஸ் கோர்ஸ், ப்ளஸ் வந்து 10th படிச்சவங்களுக்கு டிப்ளமோ கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் காலேஜ்லேருந்து என்னென்ன சலுகையெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னாக்கா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃப்ரீ ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், யூனிஃபார்ம் புக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட வந்து ட்ரைனிங்லேருந்து அவங்களோட ஃபீஸ் அவங்களே பே பண்ணிக்கிற மாதிரியான ஒரு அதில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யூனிஃபார்ம் வந்து ஒரு செட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ட்ரைனிங் வந்து எங்களுக்கு காலேஜ் 6 மந்த் ட்ரைனிங் வருவாங்க. 6 மந்த் வந்து ட்ரைனிங்காக அனுப்புவோம். ட்ரைனிங்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் சென்னை, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி அது மாதிரி 5 ஸ்டார் 7 ஸ்டார் ஹோட்டலுக்கு, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரைனிங்காக அனுப்புகிறோம். ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த் இருப்பாங்க. 6 மந்த் ட்ரைனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து பேமெண்ட் வாங்கி தருவோம். அதாவது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து 10,000லேருந்து 15,000 வரைக்கும் நாங்கள் படிச்சுட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரோம். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபீஸ் அவங்களே பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் பண்ணிடுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பசங்க வந்து நிறைய பசங்க கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து வராங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது தொழில் கல்வியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100% அவங்களுக்கு வேலை நாங்களே வாங்கி கொடுத்துருவோம். அதாவது இப்போ ஃபாரின் போகிறாங்க அப்படின்னாக்கா கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமாக அவங்கள நாங்கள் வெளியிலையும் அனுப்பிட்டு இருக்கோம். அது மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டியும் பண்ணிட்டு இருக்கோம். வேறு எதுவும் இல்லை சார். Thank you.